அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்தஹு. ஒருவருக்கு அநியாயம் இழைத்துவிட்டு அதை இலகுவாக கணக்கில் எடுக்காமல் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அவர்கள் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். அநீதி இழைக்கப்பட்டவரின் சாபத்திற்கு உங்களால் அநீதிக்கு ஆளானவர் இறைவனிடம் உங்கள் அநீதியை குறித்து முறையிட்டு உங்களுக்கு கேடாக பிரார்த்தனை புரிவதை பற்றி அஞ்சுங்கள். ஏனெனில் அதற்கும் அல்லாஹ்வுக்கும் இடையே எந்த திரையும் இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யமன் நாட்டுக்கு ஆளுநராக அனுப்பி வைத்தபோது கூறினார்கள். அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு. இது போன்ற இறை வசனங்களை மேலும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்களது ஈமான் பற்றிய சந்தேகங்களை அறிந்து கொள்ள கமெண்ட் செய்யுங்கள்.